அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு கஞ்சா சங்கர் வந்து கஞ்சா போதையில் இருந்துப்பார் போல இருக்குது. அதனால தான் தமிழ்நாட்டில் வந்து மூணு முனை போட்டி தான், நாலு முனை போட்டி இல்லை. Seeman ஐ வந்து ஒரு முனையை எடுத்துக்கவே முடியாது, Seeman வந்து ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டாக இருக்கவே தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லி வன்மத்தை வந்து கக்கி வச்சுருக்கான். இந்த ஆள் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, அந்த பெத்த மகள் இருக்காங்கல்ல நிலவுமொழி அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணி ஒரு பிள்ளைய வந்து பார்க்குறான். அந்த பிள்ளைக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா வந்து பணம் கொடுக்க துப்பு கட்டவன். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நீதிபதிகளை பற்றி தரக்குறைவாக பேசி நீதிபதி வீட்டில் வேலை செய்கிற அந்த ஓ ஆடலி பெண்கள் இருக்காங்களே அவங்கள வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க, இந்த நீதிபதிகள் யூஸ் பண்ணிக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அழகான பெண்கள் விதவையாக பெண்களை பார்த்து அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லி கைதான இந்த நாதாரி, கஞ்சா போதையில் இருக்கக்கூடிய இந்த நாதாரி. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு ஒரு பெண்கள் குறித்து, அதாவது ஒரு அவர் பேர் வேணான்னு வைங்களேன், அவர் வந்து உமனேசர், அவர் வந்து பொம்பளை பொறுக்கி, அவர் வந்து செக்ஸ் அடிக்ட் அப்படின்னு சொல்லி பேசி, அதுக்கப்புறம் அங்கே அவர்கிட்ட அவர் அழகாக இருக்காங்கன்னு சொல்லி அந்த எஸ்ஐக்கெல்லாம், இந்த பெண் எஸ்ஐக்கெல்லாம் இப்போ காதலிக்கிறாங்க கிடையாது, அவரை காதலிச்சா பதவி உயர்வு பெறலாம் அப்படின்னு சொல்லி இந்த பெண் எஸ்ஐக்களையெல்லாம் வந்து தப்பாக பேசி கட்டின பொண்டாட்டிக்கியோட பொண்டாட்டி பிள்ளைக்கு வந்து ஒரு ரெண்டாயிரரூபா மெயின்டெனன்ஸ் கொடுக்க முடியாமல் இந்த மாதிரி இப்போ நீதிபதிகளை தப்பாக பேசினா ஒரு புரோக்கர் பய, இவன் புலனாய்வு புலி இல்லை, இவன் வந்து புரோக்கர் புலி, புரோக்கர் பய புரோக்கர் பய வேலை பார்த்தான். அடுத்தபடியாக ஒரு சின்ன வீடு அது செட்டப் பண்ணிட்டு சின்னதாக மூன்றரை கோடிக்கு வீடு வாங்கினான் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியெல்லாம் அந்த காணொலியில் பார்க்கலாம். ஏன் நம்ம இவ்வளோ தூரம் அவனுடைய வரலாறை பேச வேண்டியிருக்கு அப்படின்னா, இவன் போகிற போக்கில் நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஒரு கட்சியே கிடையாது, அது ஒரு பயிற்சி பட்டறை, அவங்க ஜெயிக்கிறதுக்காக போட்டி போடலாம் அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியை ரொம்ப இழிவாக ரொம்ப நாலாந்தர பையன் மாதிரி பேசியிருக்கேன். அப்போ நம்ம அவனுடைய வரலாறு பேசணும் இல்லையா, பேசிடுவோம். அதுக்கு தான் அந்த காணொலி. அதுக்கு மேலே நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதாவது புரோக்கர் சங்கர் வந்து நேற்றுக்கு வந்து பேசுகிறார், இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து முன்முனை போட்டி வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா விஜய் வந்து அதிமுக கூட்டணி போவாரா போவாரா போக மாட்டாரா அப்படிங்கிற குழப்பம் வந்து எனக்கு இருந்துச்சு. நேற்று விஜய் வந்து அறிவிச்சிட்டாரு, அதனால முன்முனை போட்டி தான். ஆனால் நே நான் நேற்றுக்கு வந்து சில பேர் கமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி Seeman நீங்கள் புறக்கணிக்கிறீங்க, நாலு முனை போட்டி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாலு முனை போட்டின்னு சொன்னால் Seeman ஏ வந்து ஏற்றுக்க மாட்டாராம். இவன் அதுக்கு பதில் சொல்கிறான், அதாவது நாலு முனை போட்டின்னா Seeman ஐ ஏற்றுக்க மாட்டாராம், மற்றவங்களாம் ஜெயிக்கிறதுக்காக வந்து நிற்கிறாங்களாம், Seeman வந்து பயிற்சிக்காக வந்து நிற்கிறாராம். இப்போ ஒரு தொகுதி அப்படின்னா சுயேட்சையாக ஐம்பது பேர் நிற்கிறாங்களா, அவங்களாம் ஜெயிக்கிறதுக்காக நிற்கிறாங்க, இல்லை அவங்களாம் பயிற்சிக்காக நிற்கிறாங்க. அப்போது Seeman கட்சியை வந்து ஒரு முனையாக வந்து எடுத்துக்கவே முடியாது, அது ஒரு பயிற்சி கூடம். naamtamilarkatchi அப்படிங்கிறது ஒரு பயிற்சி கூடம் தான். Seeman ஓட ரோல் அப்படிங்கிறது இந்த எலெக்ஷனை பொறுத்தவரை எட்டுலேருந்து பத்து சதவீதம் வரலாம், அப்படி இல்லைன்னா ஆறு ஏழு நாலு அப்படின்னு சொல்லி குறைஞ்சிட்டு கூட போகலாம். Seeman ஐ வந்து விஜய்க்கு போட்டியாவோ ஸ்டாலினுக்கு போட்டியோ எடப்பாடி போட்டியாவோ வந்து நம்மளால் வந்து கருத முடியாது. விஜய் வேற வந்துட்டார், Seeman ஓட இந்த எட்டு சதவீதமாக வருமானு தெரில, அப்படியே குறைஞ்சிக்கிட்டே தான் வந்து போகும். Seeman ஐ வந்து ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டாலாம் வந்து பார்க்க முடியாது, ஒரு விஜயாவோ ஒரு ஸ்டாலினாவோ ஒரு எடப்பாடிக்கு போட்டியாவோ முதலமைச்சர் கேண்டிடேட்டாவெல்லாம் பார்க்க முடியாது. அதனால மூணு முனை போட்டி தான், நாலு முனை போட்டின்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன். Seeman வேணால் பனைமரம் ஏறிட்டு அலையட்டும்னு இவ்வளவு தூரம் ஒரு வன்மமாக, அதாவது naamtamilarkatchi அப்படிங்கிற ஒரு கட்சி த அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சி, சரியா? நடிகன் விஜய் வந்து ஒன்றுமே இல்லாத தேர்தலில் போட்டியிடாத ஒரு டம்மி பீஸு. ஆனால் அந்த டம்மி பீஸை இவன் எதுக்கு இவ்வளோ தூரம் ஆதரித்து பேசுகிறான்? அந்த டம்மி கட்சியை மூணாவது மூணை ஏற்றுக்குவாரான், naamtamilarkatchi ஏற்றுக்க மாட்டான். ஏன் அப்படின்னா இவனுக்கு முழுக்க முழுக்க விஜய் கட்சியில் தொடர்பு இருக்குது. ஏன்னா இந்த மனைவி போட்டிருக்க இந்த ஒரு பதிவை பாருங்களேன். வீரா வீரான்னா அவனுடைய பழைய ஐடி, அவனை டேக் பண்ணி நேரடியாக உனக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு தானே ட்வீட் போட்டேன், குழந்தைக்கு மெயின்டெனன்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நீ சொல்லிட்ட, லாயர்கிட்ட பேசிக்கிறேன் நீ சொல்லிட்ட, லீகலாக பார்த்துக்கிறேன் நீ வந்து சொல்லிட்ட, இப்போது எதுக்கு ஆ அந்த ராஜகுமாரி ஆள் விட்டு பஞ்சாயத்து பேச வர்ற? Stop making bullshit Sonia, mind your business. இந்த சோனியா அப்படின்னு சொல்கிறாங்களா, இந்த சோனியா தான் இப்போது விஜய் கட்சியில் வந்து ஒரு ஒரு ஆள், அதாவது நல்லா எப்படின்னா தெலுங்கு மொழி பேசக்கூடியவங்க, ஒரு நல்ல ஒரு ட்விட்டரில் ஒரு பிரபலமான ஆள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் Seeman க்கு ஆதரவாக க சில காலகட்டம் இருந்தாங்க. அப்புறம் விஜய் வந்தோடனே விஜய்க்கு இப்போ முழு நேர சம்பா மாதிரி அண்ணன் Seeman அவர்கள்லாம் இழிவுபடுத்தி பேசக்கூடிய ஒரு ராஜகுமாரி. அப்போ அந்த ராஜகுமாரிக்கு சங்கருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சங்கரோட மனைவிட்ட என்னென்னா காம்ப்ரமைஸ் பேசின அனுப்ப சங்கர் அனுப்பப்பட்ட ஆள் தான் யாருன்னா அந்த ராஜகுமாரி. அந்த ராஜகுமாரி இப்போ வந்து டிவிக்கில் இருக்காங்க. அப்போ நீங்கள் இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்த நாதாரி பையன் எதுக்காக வந்து இவங்களை, அதாவது இந்த நாதாரி பையன் வந்து டிவிக்கே அப்படிங்கிற ஒரு கட்சி, அந்த கட்சியில் வந்து ஒன்றுமே இல்லை. அந்த கட்சியில் இருக்கிறவன் எவனுமே மக்களுக்கு எதுவுமே பண்ணதில்லை, மக்களுக்கு அறியப்பட்ட முகம் இல்லை. விஜய் அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு ஸ்பேஸ் வெளிவாக இருக்கார், அவ்வளோதான். எப்படி அதிகபட்சம் அவர் கான்ட்ரிபியூஷன் பண்ணார்னா விஜயகாந்த் அளவுக்கு பண்ணலாம், அதுக்கு மேலே வாய்ப்பே இல்லை. என்ன தான் குட்டிக்காரன் அடித்தாலும் இவங்க சொல்கிறாங்க பாருங்கள் இருபது சதவீதம், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதிகபட்சம் விஜயகாந்த் ஆன மாதிரி வேணால் ஆகலாமே ஒழிஞ்சு, ஆனால் ஆக மாட்டார். நாலு சதவீதம் வந்தாலே அது பெரிய விஷயம். கமல் மாதிரி தான் இவர் வந்து செயல்பட போகிறாரு, அதுக்கப்புறம் திமுக போய் சேருவார், அதான் ஃபேக்ட். ஆனால் அவரை முன்முனை போட்டு எடுத்துக்கு வராமா, விஜய் ஜெயிக்கிறதுக்காக நிகழ்லாம் எடுத்துக்கு வராமல் Seeman ஐ ஏற்றுக்க மாட்டார் அப்படின்னா அது தெரியுதா? லிங்க்கு தெரியுதா? டிவிக்கே இவருக்கு லிங்க்கு, இன்னும் பெரிய பெரிய ஆளோட லிங்க் இருக்குது. மனைவியோட அந்த ரெண்டாயிரம் ஓவா புள்ளை கொடுக்க வந்து துப்பு கட்டவன் தானே இந்த சவுக்கு சங்கர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த கஞ்சா சங்கர் வந்து எப்படிப்பட்ட ஒரு கேவலமாதி. ஆனால் பரவாயில்லைங்க, இப்படி சொன்னதே நம்மளுக்கு பெருமை தான். ஏன்னா இவன் ஒரு மோசமான கேடு கட்டவன். இவன் ரெண்டாயிரத்தி அந்த எட்டு காலகட்டத்தில் வந்து லஞ்ச ஒழிப்பு வேலை பார்க்குறான் பார்த்தீங்களா, அங்கே உயர் அதிகாரிகள் வந்து அங்கே தலைமை செயலாளரோ அந்த திருப்பாதி அப்படிங்கிற பேசுகிற ஆடியோ வெளியிட்டு முதல்ல கைது செய்யப்படுறான். உண்ட வீட்டுக்கு இவன் துரோகம் செய்யக்கூடியவன் தான், உண்ட வீட்டுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு ரேங்க. அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து நம்ம ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள் வந்து ஆறு மாதம் சிறையில் தூக்கி வச்சார். அதாவது நீதிபதிகள் வந்து அவங்க வீட்டில் வேலைக்கு வர அந்த ஆடலிகளை வந்து அழகானவங்களாகவும் விதவைகளாகவும் தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து அவன் இங்கிலீஷில் சொன்ன ஒரு வார்த்தை எழுதி வச்சிருக்கேன், சொல்கிறா பாருங்க, the use to the uncleanness to service the Used to unleashness to service அப்படின்னு சொல்லி இந்த ஓ இந்த ஓ இந்த ஆளுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க கன்விட் ஆயிடுறாங்க, அவங்களுக்கு வந்து இதாகவும் போயிடுறாங்க. ஏன்னா வேலை பார்க்க தேவையில்ல, சிரமம் இல்லை, பணம் நிறையா கிடைக்குது அப்படின்னு அந்த ஆடலி பெண்களை குறித்து ஆபாசமாக பேசுகிறது. நீதிபதிகள் வந்து நேர்மையாக இல்லை உயர் நீதிமன்றத்தில் அவங்க வந்து இந்த இந்த மாதிரியெல்லாம் ஆடலி இப்படிலாம் சொன்னோடனே பாப்பா ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள் பார்த்தாரு, போட்டு உள்ளே பிடிச்சி போட்டு ஆறு மாதம் நொக்கி விட்டார். சாட்டை கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது தடவை கைது பண்ணும்போது நம்மளை உடனே பெயில் கொடுத்தாரு பார்த்தீங்களா. அப்போ அந்த அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மையான ஒரு ஜட்ஜி தான் சிஆர் சுவாமிநாதன். அவர் அவர் ஐடியாலஜி வேறு எந்த ஐடியாலஜி வேணால் இருந்துட்டு போதும், ஆனால் ஜட்ஜி வேலையில் அவர் கரெக்டாக இருப்பாருங்கிறது நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அவரை பற்றி அவதூறாக பேசி ஒரு ஆறு மாதம் சிறைக்கு போனான். அதுக்கப்புறம் பெண் காவலர் குறித்து இதே பெண் காவலராக இவங்க அம்மாவோ இவங்க அப்பா இவங்களுடைய அம்மா இவங்க தங்கச்சி இப்போ இப்போ ஒன்று சுற்றி அதெல்லாம் அதெல்லாம் நினைக்க மாட்டேன். அந்த பெண்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸர் பேரை சொல்லி இப்போ கூட இப்போயும் அவரை எதிர்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவர் வந்து உமனேசன் சொல்லி அவரை காதலிக்கிறாங்கன்னா பதவி உயர்க்காக காதலிக்கிறாங்கன்னு கொச்சையாக பேசி அவரை பெண் காவலர் புடை சூட வச்சாம்பார் ஆப்பு அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஆப்பு வச்சு ஒரு கேவலமான ஒரு இழிவான ஒருத்தன் அவன் இவன் வீட்டில் வந்து அந்த சாக்கடை கொட்டினது கூட நம்மலாம் பேசினோம். நம்மெல்லாம் பேசினதுக்கு வெக்கி தலை குனியணும். ஆக்சுவலாக நல்ல வேலைக்கு நல்லா இவனை எப்பயுமே ஆதரிச்சதே இல்லை. இவனை கைது பண்ணும்போது இவன் பெண் காவலர் கொடுத்து தப்பாக பேசிட்டான் அப்படின்னு சொல்லி கைது பண்ணும்போது நான்லாம் வந்து கஞ்சா வழக்கில் கைது பண்ணும்போது இவன் கஞ்சா சங்கராக இருப்பான் தான் நினச்சி தான் நான் ஆதரிக்கவே இல்லை. சில பேர் ஆதரிச்சாங்க, அதிமுக ஆதரவு செம்புகள் தான் வந்து ஏய் கஞ்சா சங்கர் கஞ்சா குடிக்க மாட்டா, ஏய் கஞ்சா சங்கர் கஞ்சா குடிக்க மாட்டான்னு சொல்லி நிறையா வந்து ஆதரிச்சாங்க. இன்றைக்கி வந்து கஞ்சா சங்கருக்கு இடத்த கொடுத்தார்ல ஒருத்தர், ராஜ் சத்யன் ஒருத்தர் சாட்டை கூட சொல்லிட்டே இருப்பார் பாருங்க, ஆஃபீஸ் போட்டு கொடுத்தது ச கஞ்சா சங்கருக்கு எல்லாமே ராஜ் சத்யன் தான். கடைசியில் ராஜ் சத்யனே இந்த ஐடி உங்களை சரியில்லை அப்படின்னு சொல்லி பேசினவர் தான் இந்த புரோக்கர் செய்கிற சங்கர், உண்டை வீட்டுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு ஆள். அப்போ இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா மும்முனை போட்டி நம்மளுக்கு வந்து அது இல்லை, காசு வாங்கிட்டு பேசக்கூடிய ஒரு இவன் இவன் நம்மளுக்கு வந்து இந்த போட்டியில் இல்லைன்னு சொன்னால் நல்லதான். ஏன்னா மக்களுக்கு அப்போ தான் நம்ம இந்த புரோக்கர் சங்கரை வந்து அம்பலப்படுத்த முடியும். இவன் வந்து எப்படிப்பட்ட ஒருத்தன், இவன் திமுக எதிர்க்கிறான் அப்படிங்கிறனாலேயே இவனை நம்ம வந்து மக்கள் வந்து ஆதரிக்கிறது அயோக்கியத்தனம். இவனை மாதிரி ஒரு சல்லிப்பயலை வந்து வளர்த்து விடக்கூடாது. நான் அப்பையும் சொல்கிறேன் இப்பையும் சொல்கிறேன், ஸ்ரீமதி அப்படிங்கிற ஒரு குழந்தைய அவங்க வந்து மர்மமான முறையில் இறந்துடுறாங்க. எப்படி இறந்தாங்க அப்படிங்கிற சிசிடிவி காட்சி இதுவரை வெளிவரல. ஆனால் இவன் என்ன சொன்னா தெரியுமா, அந்த பெண் நடத்தை குறித்து அந்த பதினேழு பதினாறு பதினேழு வயசு அந்த பெண்ணுடைய நடத்தை குறித்து அவங்க வந்து ஒரு பையனை லவ் பண்ணாங்க அப்படின்னு அந்த பெண்ணுடைய சாதியெல்லாம் சொல்லி ரொம்ப கேவலப்படுத்தி ஆபாசமாக பேசினா ஒன்றா நம்பர் புரோக்கர் பையன் தான் புரோக்கர் இவன். இவன் பத்திரிக்கையாளரும் கிடையாது, புற அதாவது புலனாய்வு புலியும் கிடையாது. இவன் வந்து ஒரு புரோக்கர் பையன். அந்த பக்கத்தில் உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க பேரில் மூன்றரை கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்துட்டு பெத்த பிள்ளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து காசுக்கு மூக்கால் அழுத ஒரு ஹேரு தான் இந்த ஹேரு. அப்போது அது மாதிரி இவன் முன்னாடி இருந்தே இப்படி தான் பச்சோந்தி பையன். அண்ணன் Seeman வந்து ஆதரிச்சார். இவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோடனே பஸ் ஸ்டாண்ட் வந்தோடனே ஆதரிச்சார். என் தம்பி சவுக்கு சங்கர் நான் வந்து உதயநிதிக்கு எடுத்து போட்டு எல்லாம் சொன்னார். கடைசியில் அவருக்கே வச்சான் பார் ஆப்பு. அவரே வந்து Seeman வந்து சின்னத்தையே காப்பாற்ற முடியல, அவர் என் காயில் நாடு சிக்குச்சு அப்படின்னா அப்படி சீமானை பேசியிருப்பார்ல, சீமானை சிங்கன்னத்தே காப்பாற்ற முடியல, அவர் நாட்டை கையில் கூட சிரிச்சுன்னா அப்படின்னு சொல்லி சிரிச்சான். அப்போ நான் தான் போட்டு பொழந்து விட்டுருந்தேன், நம்ம தான் போட்டு பொழந்து விட்டுருந்தோம். அப்போயே நம்ம வந்து இவனுக்கெல்லாம் வந்து எதிர்ப்பாக தான் பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை கைது பண்ணப்போ கூட அண்ணன் Seeman அவர்கள் வந்து ஆதரவு தெரிவித்தார். என் தம்பி கஞ்சாலாம் வச்சுருக்க மாட்டான், அவன் ஒரு கஞ்சா குடிக்குதான், அஞ்சா குடிச்சிட்டு தான் இப்படிலாம் பேசுகிறாங்கிறது போலீஸ் ரெக்கார்டில் இருக்குது. நம்ம என்னத்தை சொல்கிறது, போலீஸ் ரெக்கார்டே அப்படி தான் இருக்குது, இவன் கஞ்சா குடிக்கிறவன்னு. அப்போ அண்ணன் அப்பயும் சப்போர்ட் பண்ணார். அதுக்கப்புறம் சாக்கடை வீட்டு வீசினாங்க, அப்பயும் சப்போர்ட் பண்ணார். நடிகன் விஜய் இவனுக்கு சப்போர்ட் பண்ணல, எந்த இடத்துலையுமே நடிகன் விஜய் எடப்பாடி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார், அவங்களாம் சப்போர்ட் பண்ணல, நம்ம தான் சப்போர்ட் பண்ணோம். அண்ணாமலை கொஞ்சம் பேசியிருப்பாப்புல. அப்போ என்னென்னா இவனை பொறுத்தவரை வந்து இவனுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க முதுகுலே குத்துறதான் இவனுடைய வேலை. ஏன்னா காசு வாங்கிறான்ல. அப்போது இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து நம்ம குரல் கொடுக்கவே கூடாது. அப்போ தெரியும். அப்போ பணம் ஏறி Seeman வந்து பனைமரம் வந்து ஏறிட்டு போக சொல்லுங்கள், பயிற்சி அதான் பயிற்சின்னு சொன்னான்ல. அப்போது இவனை மாதிரி ஆட்கள் இவன் என்னென்னா பேசுறது பூரா அவதூறு. ஒரு கருத்து பேசு, அந்த கருத்து பேசிட்டு ஜெயிலுக்கு போனால் பரவாயில்ல. இப்போ நம்ம கட்சியில் வந்து சாட்டை போயிருக்காரு, காளின்னு ஒருத்தர் போயிருக்கிறாரு, இன்னும் நிறையா பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்க. எல்லா மக்களுக்காக பேசி திராவிடத்தை ஏற்றி பேசி போயிருக்காங்க. இவன் எப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரி அதை பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஜட்ஜு வந்து இதை பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய இவன் அதை பண்ணிட்டான், அவன் இதை பண்ணிட்டான்னு இந்த காவல் அதிகாரிகள் அப்புறம் இந்த போலீஸ்காரங்க அப்போ இதை பற்றியே பேசிட்டு உக்காந்துட்டு அவன் வந்து ஒரு வேறு மாதிரியான ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பான். அப்போ இவன் வாயிலேருந்து naamtamilarkatchi போலாது நல்லது தான். அப்போ தான் இவனை போட்டு நம்மளை மாதிரி ஆட்கள் பொழக்க முடியும். இவனுக்கு முட்டு கொடுத்து சில பேர் வந்து நாம் தமிழர் கட்சியினர் வருவாங்கல்ல, அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியும். இவன் திமுகவை ஆதரவு எதிர்க்கிறான்னு திமுக இன்றைக்கி எதிர்ப்பான், நாளைக்கு வந்து ஆதரிப்பான். நேற்றுக்கு வர அதிமுக வந்து எதிர்த்தான், இன்றைக்கி வந்து அதிமுக ஆதரிச்சான், இன்றைக்கி வந்து அதிமுக வந்து எதிர்க்கிறா. இவனுடைய கேரக்டரே இந்த மாதிரி தான், மொல்ல மாதிரித்தனமான கேரக்டரு. அதனால நாம் தமிழர் கட்சியினர் புரிஞ்சுங்க, இவெல்லாம் ஒரு ஆள். இவன் சொல்லிட்டா naamtamilarkatchi களத்தில் இல்லாமல் போயிருமா? naamtamilarkatchi தான் மும்முனை போட்டி தான், அது உண்மை தான். ஆனால் களத்தில் விஜய் இல்லை, விஜய்க்கு இப்போ Seeman தான் இருக்கார் அப்படிங்கிறதா வந்து ஃபேக்டாக இருக்குது. இதே மாதிரி தான் கமல் அப்படின்னு சொல்லி ஒரு நடிகனை இறக்குனாங்க, அப்பயும் நாலு முனை போட்டி என்னாங்க, அப்புறம் மூணு முனை போட்டினாங்க, Seeman களத்தில் இல்லைன்னாங்க. ஆனால் Seeman தான் களத்தில் கடைசி வரை இருக்கிறாரு. ஆனால் நடிகர் கமல் தான் காணாமல் போயிட்டார். அதே மாதிரி தான் நடிகர் விஜயும் காணாமல் போயிடுவார். அப்போது இந்த ச புரோக்கர் சங்கரை போட்டு நம்ம இன்னும் மேலும் மேலும் பொழப்போம். உன் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.